கருங்கல் அருகே வீட்டில் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கிடந்த கணவன் மனைவி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள திப்பிறமலை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகன், வயது 42, ஆட்டோ டிரைவர். இவரது மனைவி அனுஷா, வயது 35. இவர்களுக்கு ஆறாம் வகுப்பு மற்றும் மூன்றாம் வகுப்பு படிக்கும் இரண்டு மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் நேற்று பிள்ளைகளை பள்ளிக்கு கொண்டு சென்றுவிட்டு ஜெகன் வீட்டுக்கு வந்துள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் கழுத்து அறுபட்டு ஆபத்தான நிலையில் அனுஷா சத்தம் போட்டவாறு வீட்டின் வெளியே வந்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தபோது, அவர் பேச முடியாமல் கீழே விழுந்துள்ளார். அவர்கள் வீட்டுக் கதவை பார்த்தபோது கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. உடனே அவர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது, அங்கு வீட்டு மாடியறையில் இரண்டு கைகள் மற்றும் கழுத்து அறுபட்ட நிலையில் ஜெகன் மயங்கி கிடந்தார். அவராலும் பேச முடியவில்லை. இது தொடர்பாக உடனடியாக கருங்கல் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனடியாக போலீசார் விரைந்து வந்து இருவரையும் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். வீட்டில் கணவன் மனைவியை தவிர வேறு யாரும் இல்லாத நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. எனவே இரண்டு பேரும் சுயமாக கழுத்தை அறுத்துக் கொண்டார்களா அல்லது வேறு என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. இரண்டு பேரும் பேச துவங்கினால்தான் என்ன சம்பவம் நடந்தது என்பது தெரியவரும். தொடர்ந்து இது குறித்து கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.